விஷால் கார்த்தியை வச்சு பிரபுதேவா இயக்கவிருந்த படம் ட்ரெண்ட் ஆகுற போஸ்டர் ஏன் டிராப் ஆச்சுன்னு தெரியுமா? பிரபுதேவா இந்தியாவுல புகழ்பெற்ற நடன அமைப்பாளர்கள்ல ஒருத்தர். அது மட்டும் இல்லாம பல படங்கள்ல ஹீரோவா நடிச்சு அப்ளாச அல்லுன அவரு வெற்றிகரமான இயக்குனர் அப்படிங்கிற பெயரையும் பெற்றிருக்காரு. அவரு தமிழ்ல இயக்குன போக்கிரி படம் மெகா பிளாக் பஸ்டர் ஆச்சு. இப்போ விஜய் கூட கோட் படத்துல நடிச்சிட்டு வராரு பிரபுதேவா. இந்த சூழல்ல விஷால், கார்த்தி இவங்களை வச்சு பிரபுதேவா கருப்பு ராஜா வெள்ளை ராஜா அப்படிங்கிற படத்தை இயக்கிறதா இருந்துச்சு. இந்தியாவுல சிறந்த நடன அமைப்பாளர் பிரபுதேவாவோட கொரியோகிராஃபில எல்லா நடிகர்களுமே சிறப்பான நடனத்தை வெளிப்படுத்தியிருக்காங்க. ரஜினி, கமல், விஜய், அஜித், சூர்யா மாதிரி பல முன்னணி நடிகர்களுக்கு நடனம் அமைச்சிருக்காரு. சமீபத்துல ஒரு நிகழ்ச்சியில பேசின மீனா, இருக்கிறதுலயே ரொம்பவும் கடினமான கொரியோகிராஃபர் அப்படின்னா அது பிரபுதேவா தான் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நடன அமைப்பாளரா மட்டும் இல்லாம பிரபுதேவா நடிகராகவும் புகழ் பெற்றவர். காதலன் படத்தின் மூலமா நடிகரா அறிமுகமான பிரபுதேவா தொடர்ந்து ராசையா, விஐபி, மின்சார கனவு, டைம் அப்படின்னு ஏராளமான படங்கள்ல நடிச்சாரு. அந்த படங்களும் ஹிட் ஆச்சு. இதனால 90கள்ல முன்னணி நடிகர்கள் வரிசையில பிரபுதேவா இருந்தாரு. காதல் கொண்டேன் படத்துக்கு ஹீரோவா முதல்ல செல்வராகவன் பிரபுதேவாவை தான் கேட்டிருந்தாரு அப்படிங்கிறது நினைவு கூறத்தக்கது. பிரபுதேவா கடைசியா பஹீரா படத்துல நடிச்சிருந்தாரு. அந்த படம் படுதோல்வி சந்திச்சிருச்சு. நடிகர் நடன அமைப்பாளரா கலக்கிட்டு வந்த பிரபுதேவா 2005வது வருஷம் இயக்குனராகவும் அறிமுகமானாரு. அவர் தெலுங்குல இயக்குன முதல் படம் தான் தமிழ்ல சம்திங் சம்திங் படமா ரீமேக் ஆச்சு. அதுக்கப்புறமா தமிழ்ல போக்கிரி, வில்லு, வெடி, எங்கேயும் காதல் மாதிரியான படங்களை இயக்குன அவரு ஹிந்தியில வாண்டட், ரவுடி ரத்தோர், ராமையா வஸ்தாவையா, தபாங் 3 மாதிரியான பல படங்களை இயக்குனாரு. பிரபுதேவாவை சுத்தி சர்ச்சைகளும் வட்டமடிச்சது. தன்னோட நடனம் ஆடின ரமலத் அப்படிங்கிற பெண்ணை காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. அவங்களுக்கு 3 மகன்கள் இருந்தாங்க. அவங்கள ஒருத்தர் உயிரிழந்துட்டாங்க. அதுக்கப்புறமா அவரை விவாகரத்து பண்ணிட்டாரு. இதுக்கிடையில நயன்தாராவை காதலிச்சாரு. பிரபுதேவாவுக்காக நயன்தாரா மதம் மாறவும் செஞ்சாங்க. ஆனா என்ன நடந்துச்சோ தெரியல, 2 பேரோட காதலும் பிரேக்கப்ல முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறமா அவரு மருத்துவர் ஒருத்தரை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. அவங்களுக்கு சில மாசங்களுக்கு முன்னாடிதான் பெண் குழந்தை ஒண்ணு பிறந்துச்சு. பிரபுதேவா இப்ப மறுபடியும் நடிப்புல கவனம் செலுத்த ஆரம்பிச்சிருக்காரு. அதுபடி வெங்கட் பிரபு இயக்கத்துல கோட் படத்துல விஜய் கூட நடிச்சிட்டு வரக்கூடிய அவரு அடுத்ததா AR Rahman இசையில மூன் வாக் அப்படிங்கிற படத்துல நடிக்கிறாரு. இந்த படம் நடனம் சம்பந்தப்பட்டதா இருக்கும் அப்படிங்கிறது போஸ்டர் பார்க்கும் போதே தெரியுது. வேற சில படங்கள்லயும் அவர் நடிக்கிறதுக்கான பேச்சுவார்த்தைகள் போய்கிட்டு இருக்கு. இந்த நிலையில கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி விஷாலையும் கார்த்தியையும் வச்சு கருப்பு ராஜா வெள்ளை ராஜா அப்படிங்கிற படத்தை பிரபுதேவா இயக்கிறதா இருந்துச்சு. ஹீரோயினா ஆர்யாவோட ஒய்ஃப் சாயிஷா ஒப்பந்தம் செய்யப்பட்டிருந்தாங்க. ஆனா அந்த படம் டிராப் ஆயிடுச்சு. அதுக்கு 2 நடிகர்கள் தேதிகள் ஒத்து வராததும் சில பொருளாதார பிரச்சனைகளும் காரணமா சொல்லப்படுது. இந்த சூழல்ல அந்த படத்தோட போஸ்டர் ஒண்ணு திடீர்னு சமூக வலைதளத்துல ட்ரெண்ட் ஆயிருக்கு.